Hi friends, welcome to Cinema ரசிகன். ரீசெண்டாக எனக்கு பர்சனலாக சில இஷ்யூஸ் இருக்குது. அதனால் என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. கொஞ்சம் கேப் விட்டு தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் சாரி. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் boat. இது ஒரு Survival drama. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. கிட்டத்தட்ட சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த டைமில் ஹிட்லருக்கு ஆதரவாக ஜப்பான் நேச நாடுகள் மேலே அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா ஒரு நேச நாடு. ஸோ ஏர் மோட்ல இந்தியா மேலேயும் குண்டு வீச்சுகளை வந்து நடத்திக்கிட்டே வராங்க அங்கங்கே. இப்படி இருக்க சூழ்நிலையில அந்த குண்டு வீச்சுலேருந்து மக்களை காப்பாத்துறதுக்காக மெட்ராஸில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்னன்னா, வீக்லி ஒன்ஸ் பீச்சில் எல்லா மக்களையும் வர சொல்லி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம், மெடிசன்ஸ், வேற என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ அதுக்காக கேம்ப்பு மாரி ஒன்று நடத்துகிறாங்க. அந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் நடக்கிற ஒரு கேம்புக்கு யோகி பாபு தன்னோட பாட்டியோட வராரு. அவர் எதுக்கு வர்றாருன்னா, பிரிட்டிஷ் போலீஸால அடைக்கப்பட்டிருக்க தன்னோட தம்பியை கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அதுக்காக அவர் ரெக்கமெண்டேஷன் லெட்டரோட தான் வராரு. அவர் வந்து தன்னோட தம்பியை கூப்பிட கூட்டிட்டு போகலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் பிரிட்டிஷ் போலீஸ் ஒத்துக்காம அவரை விரட்டி அடிக்க பார்க்குறாங்க. அந்த டைம்ல கரெக்டாக அங்கே ஜப்பானோட ஏரோப்ளேன்ஸ் மெட்ராஸ் அவங்க இருக்க இடத்துல குண்டு வீச போறதா அனௌன்ஸ்மெண்ட் வரதா சொல்றாங்க. எல்லாரும் அங்கே இருக்கவங்களாம் தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க அங்கிட்டும் இங்கிட்டும். இந்த டைம்ல யோகி பாபு ஒன்று யோசிக்கிறாரு. அது என்னன்னா, போட்ல கடலோட கொஞ்சம் தூரம் வரைக்கும் உள்ளார போயிட்டா குண்டு வீசுலேயும் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பாட்டியை போய் போட்டை ரெடியாக வைக்க சொல்லிட்டு தன்னோட தம்பியை போலீஸ்காரங்களுக்கு தெரியாம திருட்டுத்தனமா கூட்டிட்டு போக ட்ரை பண்ணி போறாரு. அங்க போனா அந்த போட்டை சுத்தி இன்னும் ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் அவங்களுக்கும் அடைக்கலம் கொடுக்க சொல்லிட்டு வந்து கெஞ்சுறாங்க. ஸோ யோகி பாபு அவங்களையும் கூட்டிட்டு போய் ஒரு ஒன்பது பேரோட அந்த போட் கடலுக்குள்ள போகுது. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் boat. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை ரொம்பவே ஷார்ட்டாகவே பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் பட்டது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கேரக்டர்ஸ் தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்துல யோகி பாபு காமெடியானா இல்லாமல் கிட்டத்தட்ட ஹீரோ மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்டிங் ஸ்கில் என்னை பொறுத்த வரைக்கும் இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ அவரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸ் வரைக்கையில் கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங். ஒளிப்பதிவுக்கு இந்த படத்துல ஸ்கோப்பே கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு போட்டை வச்சு தான் இந்த படத்தோட ஃபுல் முக்கால்வாசி ஃபுல்லாகவே போகணும்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே ஓடும். ஸோ அந்த ஒரு போட்டுக்குள்ளே கேமராமேன் அவரால் முடிஞ்ச அளவு சீன்ஸை கேப்சர் பண்ணி படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டு ஜிப்ரான் தான் இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணியிருக்காரு. அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவலில் இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தோட எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு நான் சொல்வேன். நெக்ஸ்ட் இந்த படத்தில் சமூக கருத்துக்களை போகிற போக்கில் சிம்புதேவன் டயலாக்ஸாக உள்ளார படத்தில் வச்சிருக்காரு. அது இந்த படத்தோட நெக்ஸ்ட் பாசிட்டிவ் நான் சொல்வேன். அது வசனங்களாக வச்சிருக்காரு. ஸோ வசனங்களும் பாசிட்டிவ் தான். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ் பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான் இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ். ஏன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நிறைய இடங்கள்ல ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை உருவாக்குது. அது காரணம் இந்த படத்தில் கேரக்டர்ஸ்லாம் நிறையா பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த பேசுகிறதெல்லாம் சுவாரஸ்யமாக இல்லை. ஏன்னா ரொம்பவே சில இடங்கள்ல ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரி இருக்குது, சில இடங்கள்ல நாடகத்தன்மையாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அது வாலண்டியராக எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்கணுங்கிற சீக்வன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுற மாரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. அது பெருசாக எனக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்கல. நெக்ஸ்ட்டு சிம்புதேவன் படம்னா காமெடிஸ்லாம் சூப்பராகவே இருக்கும். இந்த படத்தில் காமெடிஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. எல்லாமே ரொம்பவே சுமாராக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு சர்வேல் ட்ராமானா அவங்க ஸ்க்ரீன் பிளேயில் நமக்குள்ள ஒரு எமோஷ்னல் பாண்டிங்கை உருவாக்கணும். அந்த சர்வேல மாட்டிகிட்டு இருக்க கேரக்டர்ஸ்க்கெலாம் எதுவும் ஆகக்கூடாதுங்கிற பதட்டமான சூழ்நிலையை அவங்க எப்படியா ஸ்க்ரீன் பிளேயில் நமக்குள்ளே உருவாக்கணும். அது இந்த படத்தில் டோட்டலாக மிஸ் ஆன மாரி ஃபீலை தான் எனக்கு உருவாக்குனுச்சு. நெக்ஸ்ட்டு லாஜிக்கலாகவும் இந்த படத்தில் சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகலை. அது என்னன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது ரிவீல் ஆன மாதிரி ஆயிரும். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயில் காமெடிஸும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. சர்வேல் ட்ராமாவுக்கு தேவையான ஒரு பதட்டமும் உருவாகலை, நம்ம கூட ஒரு எமோஷனலான பாண்டும் உருவாகலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே சுமாரான படம். என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.